Hi, hello, வணக்கம் and welcome to the show Day to Day with me D D. So இன்னைக்கு நாட்டு நடப்பு எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாமா?
இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
நம்ம இந்தியாவினுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் ராஜ்நாத் சிங் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். அவரும் வந்து கண்டிப்பா இந்த pahalgam தாக்குதலுக்கு பதிலடி இருக்குன்னு சொல்லியிருந்தாரு. அடுத்த நாளே வந்து இந்த operation sindoor அறிவிச்சாங்க. சொன்னபடி அந்த பதிலடியை திருப்பி கொடுத்த நம்ம இந்தியன் டிஃபென்ஸ் மினிஸ்டர் பத்தி நம்ம எல்லாருக்கும் தெரியும். இதே மாதிரி அந்த நாட்டிலையும் ஒரு டிஃபென்ஸ் மினிஸ்டர் இருக்காரு, குவாஜா ஆசிஃப். ஆனா அவருடைய வரலாறை பத்தி சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன், குவாஜா ஆசிஃப் பரிதாபங்கள்னு சொல்லி தனியா ஒரு வீடியோவே போடலாம் போல இருக்கு. எனக்கு என்ன டவுட்னா, அவர் உண்மையாலுமே பாகிஸ்தானை சேர்ந்தவரா இல்ல இந்தியாவில இருந்து ஒரு ஸ்பைக்காக அனுப்பி தெரியாதனமா அந்த நாட்டுல இருக்கவங்க மினிஸ்டர் ஆக்கிட்டாங்களான்னு தெரியல. ஏன்னா அவர் பேசுற ஒவ்வொரு விஷயமும் அவங்க நாட்டுக்கு எதிராகவும் நம்ம நாட்டுக்கு சாதகமாவும் இருக்கு. எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா, பாகிஸ்தான் ராணுவம் தீவிரவாதிகளை ஆதரிக்குதுன்னு சொல்லி அவரே ஒரு வாட்டி ஒத்துக்கிட்டாரு. அதுக்கப்புறமா இந்த இந்தியாவில தாக்குதல்லாம் நடத்துனீங்களேப்பா, அதுக்கெல்லாம் ஆதாரம் எங்க இருக்குன்னு கேட்டதுக்கு சோசியல் மீடியாவை பாருங்க அப்படின்னு சொன்னாரு. இந்த லிஸ்ட்ல இப்போ புதுசா ஒரு விஷயம் ஆட் ஆயிருக்கு. இப்போ ரீசெண்டா பாகிஸ்தான் அரசு வந்து தன்னுடைய வெற்றி, அதாவது அண்டர்லைன் பண்ணிக்கோங்க, வெற்றியை வந்து கொண்டாடுற விதத்துல ஒரு விஷயம் சொன்னாங்க. இந்தியன் ஆர்மில இருந்து கிட்டத்தட்ட நாற்பது ஐம்பது ராணுவ வீரர்களை நாங்க எலிமினேட் பண்ணிட்டோம், அவங்க இல்லாமலே பண்ணிட்டோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த சொன்னாங்க. அவங்களுக்கு பதிலடி தர விதமா இந்திய ராணுவம் தரப்புல இருந்து நாங்க எந்தெந்த தீவிரவாதிகளை கொன்னோம், அவங்க பேர் என்ன, எந்தெந்த இடத்துல தாக்குதல் நடத்தினோம், அந்த இடம் வந்து முன்னாடி எப்படி இருந்தது, பின்னாடி எப்படி இருந்ததுன்னு சொல்லி ஒரு டீடைல்டு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்திருந்தாங்க. ஏன் ராவல்பிண்டி ஸ்டேடியம் கூட முன்னாடி இப்படி இருந்தது, அதுக்கப்புறம் முன்பகுதி வந்து மொத்தமா தகர்ந்திருக்குன்ற போட்டோ ப்ரூஃபோட கொடுத்தாங்க. இதுக்கப்புறம் தான் அந்த சம்பவம் நடந்துச்சு. ஏப்பா நாங்க இவ்ளோ ப்ரூஃப் கொடுத்துட்டோம்ல, இப்ப நீங்க சொன்னீங்களே எங்களோட சோல்ஜர்ஸ் ஒரு நாற்பது ஐம்பது பேரை எலிமினேட் பண்ணிட்டோன்னு, அதுக்கான ப்ரூஃப் ஏதாவது இருக்கா, அதை கொடுங்க அப்படின்னு சொல்லி நம்ம indian army வந்து கிளைம் பண்றாங்க. அது மட்டும் இல்லாம பாகிஸ்தான் அரசு மொத்தமா பொய் சொல்லுது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டையும் வைக்கிறாங்க. இதே கேள்வியை ஒரு இன்டர்நேஷனல் மீடியா குவாஜா ஆசிஃபை பார்த்து கேட்கறாங்க. ஏங்க இந்த மாதிரி இந்தியா வந்து இவ்வளவு ப்ரூஃபை சப்மிட் பண்ணிட்டாங்க, நீங்க வந்து இன்னும் ப்ரூஃப் சப்மிட் பண்ணலையே, என்ன பண்ண போறீங்கன்னு கேட்டா, அட என்னமோ சொல்லி சமாளிச்சிருக்கலாங்க. இந்த சின்ன பசங்களாம் சொல்ற மாதிரி மிஸ் ஹோம்ஒர்க் நோட்டை வீட்டுல வச்சுட்டு வந்துட்டேன் அப்படின்ற மாதிரி ப்ரூஃப் எல்லாம் வீட்டுல இருக்கு நான் எடுத்துட்டு வந்து தரேன், இல்ல இன்னும் ரெண்டு மூணு நாள்ல ப்ரூஃப் வெளியே வரும் இப்படின்னு சொல்லியிருந்தா கூட மனசாரி இருக்கும். ஒரு இன்டர்நேஷனல் மீடியால ஒரு சேனல்ல உட்காந்துட்டு அவர் சொன்ன பதில் என்ன தெரியுமா? மேடம் நீங்க பேசுறது கேட்கல, உங்க சவுண்டை ஏத்தி பேசுங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க சொல்லியுமே இல்ல இல்ல உங்க வால்யூம் கேட்கவே இல்லைன்னு சொல்லி மொத்தமா அந்த வீடியோவை கட் பண்ணிட்டு போயிருக்காரு. ஏங்க ஒரு இன்டர்நேஷனல் மீடியால அதுவும் ஒரு நாட்டினுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் சொல்லக்கூடிய பதிலா இது? அது சரி, அவர் பதிலே சொல்லாமல எந்திரிச்சு போனாரு. மிஸ்டர் குவாஜா ஆசிஃப் ஐயா, நான் வேணா உங்களுக்கு ஒரு சஜஷன் தரேன். நீங்க வேணா நம்ம உடன்பிறப்புகள் கிட்ட போயிட்டு முட்டு கொடுப்பது எப்படி, சமாளிப்பது எப்படின்னு ஒரு கிளாஸ் எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரே வாரத்துல உங்களுக்கு எல்லாத்தையும் டீட்டெயிலா சொல்லி கொடுத்துருவாங்க.
Thank you your Thank you.
அப்புறம் நீங்க இந்த மாதிரி இன்டர்நேஷனல் சேனல்ஸ்ல எல்லாம் போயிட்டு திக்கி திணறி சவுண்ட் அதிகமா வைங்கன்னு சொல்ல வேணாம், ஏதாவது ஒரு பதில சொல்லி தப்பிச்சு ஓடி வந்துடலாம். இங்க எப்படி திமுகவினரெல்லாம் எங்க எந்த நல்ல விஷயம் நடந்தாலும் அதை நாங்க தான் செஞ்சோம், அதுக்கு நாங்க தான் காரணம்னு சொல்லி ஸ்டிக்கர் ஒட்டிட்டு இருக்காங்களோ, அதே மாதிரி இந்த போர் நிறுத்தத்துக்கே நான் தான் காரணம்னு சொல்லி ஒருத்தர் உலகத்துக்கே ஸ்டிக்கரை ஒட்டிக்கிட்டு இருக்காரு. அவரு யாருன்னா நம்ம அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் தாங்க. அவரும் ரொம்ப நாளா வந்து நான் தான் இந்தியா பாகிஸ்தான் போரையே நிறுத்தினேன், அவங்கள வந்து நான் வர்த்தக ரீதியா மிரட்டினேன், நீங்க இந்த போரை நிறுத்தல அப்படின்னா அதுக்கப்புறம் நான் வந்து வர்த்தகத்தையே ஸ்டாப் பண்ணிடுவேன்னு சொன்னேன், இந்தியா பயந்துட்டாங்க பணிஞ்சுட்டாங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய சொன்னாரு. ஆனா மூணு நாள் அவர் கதறினாரு, இந்தியா தரப்புல இருந்து ஒரு பதில் கூட வரல. இந்தியா சைட்ல இருந்து பேசப்பட்ட பெரிய பெரிய தலைவர்களுமே ஒரு இடத்துல கூட ட்ரம்ப்புக்கு நன்றி, அமெரிக்காவுக்கு நன்றின்னு சொல்லி குறிப்பிடவே இல்லை. சரி, இவ்வளவு நடந்துச்சு, இதுக்கப்புறமா அவர் சைலண்ட் ஆனாரான்னு பார்த்தா ஆகல. அப்பவும் திரும்ப அவர் என்ன சொல்றாரு, நாங்க தான் வந்து போரையே நிறுத்தினேன், நான் தான் பேசி இது எல்லாத்தையும் சமரசம் பண்ணி வச்சேன் அப்படின்னு சொன்னாரு. சரி, ஓகே, பொதுவா ஒரு நாட்டுல போர் நடக்குது அப்படின்னா மத்த நாட்டு தலைவர்கள் எல்லாருமே அந்த நாட்டினுடைய அதிபருக்கு வந்து ஒரு கால் பண்ணி இல்ல இது வேண்டாம் அப்படின்னு சொல்றது ஒரு சகஜமான நடவடிக்கைன்னு வச்சுக்கலாம். ஏன் ரஷ்யா உக்ரைன் போர் நடந்தப்ப கூட நம்ம பிரதமர் modi வந்து ரஷ்யா அதிபருக்கு கால் பண்ணி இது வந்து போருக்கான காலம் கிடையாது, இது வந்து வளர்ச்சிக்கான காலம் அப்படிங்கிற ஒரு பேச்சுவார்த்தையை நடத்தினாங்க. அந்த மாதிரி ஒரு கால் பண்ணி கூட பேசி இருந்திருக்கலாம், அது ஓகேன்னு வச்சுக்கோங்களேன். ஆனா இந்தியா தரப்புல என்ன சொல்லப்படுதுன்னா, இவர் வந்து இந்த ட்ரேடுங்கிற வார்த்தையெல்லாம் யூஸ் பண்ணவே இல்லைங்க, அப்படியெல்லாம் எந்த பேச்சுவார்த்தையும் இங்க நடக்கவே இல்லை அப்படிங்கிறது ரொம்ப திட்டவட்டமா சொல்லிட்டாங்க.
இவனை பத்தி ஒண்ணுமே எழுதலையா?
பச்சை கிளிங்கிற வார்த்தையே இதுல இல்லைங்க. எந்த நாதாரி உங்களுக்கு படிச்ச?
இவ்வளோ தூரம் சொல்லியும் அவர் அமைதியா இருக்காரான்னு பார்த்தா அதுதான் கிடையாது. இன்னைக்கு கூட போற இடத்துல எல்லாம் வந்து இந்தியா பாகிஸ்தான் போரை நிறுத்தினதுக்கே நான் தான் காரணம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எப்பா யாராவது இந்த அமைதிக்கான நோபல் பரிசை தான் அவருக்கு கொடுங்களேன், இல்லைன்னா இந்த பரிசு கொடுக்குற வரைக்கும் அவர் இதையே தான் பேசிக்கிட்டு இருப்பாரு போல இருக்கு. நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான், நம்மளோட முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஊட்டி போயிருக்காங்க. நேத்தே சொல்லியிருந்தோம் முதல்வர் வந்து முதுமலை போயிருக்காங்க, அதனால அவர் அங்க இருக்க வரைக்கும் மக்கள் யாரும் வந்து பார்வையிடக்கூடாது அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க. அதை தொடர்ந்து இன்னைக்கு ஊட்டியில வந்து பத்திரிகையாளர்களை சந்திச்சு ஒரு பேட்டி கொடுத்திருக்காங்க. கடந்த ஏப்ரல் மாதம் திறக்கப்பட்ட மருத்துவ கல்லூரிக்கும் மருத்துவமனைக்கும் வந்து மக்களிடையே நல்ல வரவேற்பு இருக்கு அப்படின்றத தெரிவிச்சிருக்காரு. சார், அதெல்லாம் சூப்பரான விஷயம் தான். அப்படியே நீங்க சென்னைக்கு வரும்போது அந்த ஊட்டி கிளைமேட்டையும் கொஞ்சம் கூட்டிட்டு வந்தீங்கன்னா நல்லா இருக்கும். அது எப்படி பாசிபிள் டிடி கிளைமேட்டை கூட்டிட்டு வர முடியும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அப்படியெல்லாம் சாதாரணமா எடை போடாதீங்க. போரையே நிறுத்தி இருக்கோன்றப்போ இதெல்லாம் சும்மா ஜுஜுபி விஷயங்க.
அசிங்கப்படுத்துற, இன்சல்ட் பண்ற.
இன்னைக்கு உச்ச நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதியா ஆர் பி கவாய் அவர்கள் பதவியேற்றிருக்காங்க. பலரும் அரசியல் கட்சி தலைவர்கள்ல இருந்து வழக்கறிஞர்கள்ல இருந்து நிறைய பேர் அவருக்கு வாழ்த்துக்கள் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. நாமளும் நம்மளோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். அண்ட் அவருக்கு நம்மளோட குடியரசுத் தலைவரான திரௌபதி முர்மு அவர்கள் பதவி பிரமாணம் செஞ்சு வச்சிருக்காங்க. ஆஹ் இதை சொன்ன உடனே தான் இன்னொரு விஷயம் ஞாபகத்துக்கு வருது. இன்னைக்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்களை முப்படை தளபதிகளும் சந்திச்சு ஒரு பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காங்க.
எதை பத்தின பேச்சுவார்த்தையா இருக்கும்? இப்ப வந்து ரீசெண்டா ஆபரேஷன் கெல்லருங்கிற விஷயத்தை அறிமுகப்படுத்தினாங்களே, அதை பத்தியா, இல்ல இன்னும் என்னென்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்க போகுது, தீவிரவாதிகளை எப்படி ஒழிக்க போறோங்கிற டிஸ்கஷனா அப்படிங்கிற நிறைய காசிப் போயிட்டு தான் இருக்கு. சோ அது என்ன அப்படிங்கிறது கூடிய விரைவில் வெளிவரும். இப்போ இந்த ஆபரேஷன் கெல்லர் அப்படிங்கிறது என்னன்னு பார்க்கலாமா? இந்த கெல்லர் அப்படிங்கிற வேர்டு என்னன்னா காஷ்மீர்ல இருக்கக்கூடிய ஒரு இடத்தை குறிக்கிறதா தான் இது இருக்கு. இந்த ஆபரேஷன் கெல்லர்னுடைய தாரக மந்திரமா என்ன இருக்குன்னா சர்ச் அண்ட் டெஸ்ட்ராய். அதாவது தீவிரவாதிகள் இருக்கவே கூடாது. தீவிரவாதிகள் எங்கெங்க இருக்காங்களோ அவங்கள தேடி போய் மொத்தமா முடிச்சு விடுறது தான் இந்த ஆபரேஷனுடைய ஒரு மெயின் அப்ஜெக்டிவாவே இருக்கு. இந்த ஆபரேஷன் யாருக்கு ஒதுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா ராஷ்டிரிய ரைபிள்ஸ் ரெஜிமெண்ட் அந்த டீமுக்கு தான் ஒதுக்கப்பட்டிருக்கு. இது நேத்து தான் வந்து அபிஷியலா இந்தியன் ஆர்மியினுடைய ட்விட்டர் பக்கத்துல கூட அறிவிச்சிருக்காங்க. இதை அறிவிச்ச கொஞ்ச நேரத்திலேயே மூணு தீவிரவாதிகளை சுட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி போட்டோவோட அவங்களோட ட்விட்டர் ஹேண்டில் வந்து ஷேர் பண்ணிருக்காங்க. ஆபரேஷன் சிந்தூருக்கு அப்புறமா காஷ்மீர்ல ஒரு இடத்துல கூட தீவிரவாதிகள் இருக்கவே கூடாது அப்படிங்கறத பிளான் பண்ணி ஒரு பக்காவா எக்ஸிக்யூட் பண்ணப்பட்ட ஒரு ஆபரேஷன் தான் இந்த ஆபரேஷன் கெல்லர். உண்மையாலுமே நிறைய பேர் வாழ்த்துக்கள் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. ஒரு சூப்பர் மூவ், ஒரு ஸ்ட்ராங் அண்ட் பிரேவ் மூவ் அப்படின்னு தான் சொல்லணும். Hats off Indian army. இந்திய எல்லை பாதுகாப்பு படை வீரரான பூர்ணம் குமார் இருபது நாட்களுக்கு முன்னாடி பாகிஸ்தான் ராணுவம் கிட்ட மாட்டிக்கிட்டாரு. எல்லையை தாண்டி போய் அவரை வந்து கைது பண்ணி வச்சிருந்தாங்க. அவரோட குடும்பம் முழுக்க வந்து கண்ணீர் மல்க இந்திய அரசு கிட்ட எப்படியாவது வந்து மீட்டு கொடுத்துருங்க அப்படிங்கிற ஒரு கோரிக்கையும் வச்சிருந்தாங்க. இப்போ என்ன நடந்திருக்கு அப்படின்னா பாகிஸ்தான் ராணுவம் அந்த வீரரான பூர்ணம் குமார அட்டாரி பார்டர் வழியா அனுப்பி வச்சிருக்காங்க. இது முத தடவை மட்டும் கிடையாதுங்க. இதுக்கு முன்னாடியே ஒரு ஏர் ஸ்ட்ரைக் நடந்தப்பவும் இந்திய விமானப்படையை சேர்ந்த அபிநந்தன் வந்து எல்லையை தாண்டி போயிட்டாரு அப்படின்னு சொல்லி அவரை கைது பண்ணி வச்சிருந்தாங்க. அப்போ இந்தியா தரப்புல வந்து அவர் மேல ஒரு சின்ன கீறல் விழுந்தாலும் நீங்க எதிர்கொள்ள வேண்டிய விளைவுகள் ரொம்ப மோசமா இருக்கும் அப்படிங்கிற ஒரு எச்சரிக்கையை கொடுத்திருந்தாங்க. அதுக்கப்புறம் அவரை சேஃபா அனுப்பி வச்சாங்க. இப்போ என்ன மாதிரியான மிரட்டல் கொடுத்தாங்க அப்படிங்கறதெல்லாம் நமக்கு தெரியல, அதெல்லாம் பின்னாடி வெளிவரும்னு நினைக்கிறேன். ஆனா பாகிஸ்தான் அரசு அவரை சேஃபா விடுவிச்சிருக்காங்க. அண்ட் ஒரு பிரஸ் ரிலீஸும் கொடுத்திருக்காங்க. இந்த இந்திய வீரரான பூர்ணம் குமார் ஷாவை வந்து நாங்க அட்டாரி பார்டர் வழியா வாகால வந்து அவரை அனுப்பி வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி ஒரு பிரஸ் ரிலீஸும் கொடுத்திருக்காங்க. பரவாயில்ல, அவ்வளோ பயம் இருக்குன்னா சரிதான். சந்தானம் நடிப்புல கூடிய விரைவில் வெளியாக இருக்கக்கூடிய படம் தான் dd next level. நிறைய பேர் வந்து அதை ஆவலோட எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த வகையில இப்போ அந்த படத்துக்கு ஒரு புதிய சர்ச்சை வந்து ஒண்ணு கிளம்பி இருக்கு. அந்த படத்துல கோவிந்தா கோவிந்தா அப்படின்னு சொல்லி ஒரு பாட்டை ரிலீஸ் பண்ணிருக்காங்க. அது மொத்தமா எப்படி இருக்கு அப்படின்னா ஏழுமலையானோட திருநாமங்களை யூஸ் பண்ண ஒரு பாட்டு. ஆனா அது மொத்தமா வேற மாதிரி போர்ட்ரே பண்ற விதத்துல அந்த சாங் இருக்கு அப்படின்னு சொல்லி பலரும் அந்த பாட்டுக்கு வந்து எதிர்ப்புகளையும் கண்டனத்தையும் தெரிவிச்சிட்டு இருந்தாங்க. அண்ட் முக்கியமா திருப்பதி ஏழுமலையான் தேவஸ்தானத்தை சேர்ந்த குழுவும் வந்து இந்த பாட்டை கண்டிப்பா நீங்க தூக்கி ஆகணும்னு சொல்லி ரொம்ப வன்மையா கண்டனங்களை தெரிவிச்சாங்க. அது மட்டும் இல்லாம எதிர்கட்சி தலைவரான எடப்பாடி பழனிசாமி அவரோட பிறந்த நாளை முன்னிட்டு அவர் வந்து திருப்பதி ஏழுமலையான் கோவிலுக்கு வந்து தரிசனத்துக்காக போயிருந்தாரு. அவர்கிட்ட அந்த தேவஸ்தானத்தை சேர்ந்த ஒருத்தர் வந்து லேப்டாப்ல அந்த வீடியோவை போட்டு காட்டி, பாருங்க பாட்டை வந்து எப்படிலாம் போட்டிருக்காங்கன்னு பாருங்க, இந்த பாட்டை வந்து நீக்கிட்டு தான் இந்த படத்தை ரிலீஸ் பண்ணணும், இல்லைன்னா இந்த படத்தையே ரிலீஸ் பண்ணக்கூடாது, இதை பத்தி பேசுங்க அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட் எல்லாம் கொடுத்திருந்தாங்க. அதுக்கப்புறமா என்ன ஆயிருக்கு அப்படின்னா திருப்பதி தேவஸ்தான குழு வந்து சந்தானம் அவர்களுக்கு ஒரு நோட்டீஸ் விடுறாங்க.
நூறு கோடி இழப்பீடு தரணும் இந்த பாட்டை வந்து நீங்க இப்படி இழிவுபடுத்தினதுக்காக அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இந்த படத்தினுடைய ப்ரொடக்ஷன் ஹவுஸான நிஹாரிகா என்டர்பிரைசஸ்க்கு பதினஞ்சு நாள்ல நீங்க மன்னிப்பு கேட்டே ஆகணும், அப்படி இல்லைன்னா உங்க மேல கிரிமினல் அஃபென்சிவ் வழக்கு வந்து போடப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நூறு கோடி இழப்பீடு கேட்டிருக்காங்க அப்படிங்கிறது ரொம்ப பெரிய விஷயமா இருக்கு. ஆனா இதுக்கு பதில் தெரிவிக்கிற வகையில நடிகர் சந்தானம் என்ன சொல்லியிருக்காருன்னா, எப்படி வந்து நாட்டுக்கு வந்து இந்த சட்டம் சட்ட ஒழுங்கு இதெல்லாம் இருக்கோ அதே மாதிரி சினிமா அப்படின்னு வரும்போது அதுக்கு வந்து இந்த சென்சார் போர்டு அவங்கெல்லாம் இருக்காங்க. அவங்க கேள்வி கேட்டா நாங்க பதில் சொல்லலாம், மத்தபடி போற வரவங்களுக்குலாம் நான் பதில் சொல்ல முடியாது அப்படிங்கிற ஒரு ஹார்ஷான ஒரு பதில சொல்லியிருக்காரு. இவ்வளோ ஹார்ஷா பேசின சந்தானம் யாருன்னா, இப்போ ரீசெண்டா நடந்த ஒரு டிடி நெக்ஸ்ட் லெவலினுடைய ஈவெண்ட்ல வந்து நான் வந்து தேவைப்பட்டா உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு நான் வந்து பிரச்சாரம் கூட பண்ணுவேன் அப்படின்னு சொன்ன ஒருத்தர் தான். திமுக கட்சியில சேரணும்னு நினைச்ச உடனே வந்து ஆன்டி ஹிந்து ப்ரொபகண்டாவை கையில எடுத்துட்டாரோ.
கொஞ்சம் ஓவரா தான் போய்கிட்டு இருக்கோமோ?
நாட்டையே உலுக்கி மொத்தமா திரும்பி பார்க்க வச்ச ஒரு சம்பவம் தான் இந்த அண்ணா பல்கலைக்கழக மாணவியினுடைய பாலியல் வழக்கு. அதுல ஒருத்தரை கைது பண்ணிருக்காங்கன்னு நமக்கு எல்லாருக்குமே தெரியும். இப்போ அந்த கைது பண்ண ஆள் மேல இன்னொரு பொண்ணு வந்து ஒரு பாலியல் வழக்கை கொடுத்திருக்காங்க. அதனால மறுபடியும் அவர் மேல ஒரு எஃப்ஐஆரை போட்டிருக்காங்க. இதுல என்னுடைய யோசனை என்னவா இருக்கு அப்படின்னா, அந்த ஃபர்ஸ்ட் பாதிக்கப்பட்ட மாணவியினுடைய எஃப்ஐஆர் காப்பி மட்டும் ஒருவேளை வெளியே வந்து லீக் ஆகாம இருந்திருந்தா இன்னும் பாதிக்கப்பட்ட பல பெண்கள் வந்து தன்னுடைய புகார்களை முன் வந்து தெரிவிச்சிருப்பாங்களோ அப்படின்ற ஒரு யோசனை தான் எனக்கும் வருது. நிறைய மக்களுமே அந்த கருத்து தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. கன்னட சினிமாவுல எல்லாரையும் பயங்கரமா பிரமிக்க வச்சு கட்டி இழுத்த ஒரு படம் காந்தாரா. எல்லாருக்குமே பயங்கர ஃபேவரட்டான படம். இப்போ காந்தாரா பார்ட் டூ வரப்போகுதுன்றதுக்கு நிறைய பேர் வெயிட் பண்ணிட்டும் இருக்கோம். படக்குழு தரப்புல இப்போ ஒரு பெரிய அச்சம் வந்து கிரியேட் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. காந்தாரா டூவினுடைய படப்பிடிப்பு முடிகிற தருவாயில இருக்கு. அதுக்குள்ள ரெண்டு மரணங்கள் நிகழ்ந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. முதல்ல வந்து அந்த படத்தினுடைய துணை நடிகர் ஒருத்தர் ஆத்துல குளிக்க போனப்போ ஆத்தோட ஆத்தா அடிச்சுட்டு போயிட்டாங்க. அதுல வந்து அவர் உயிரிழந்திருக்காரு அப்படிங்கிற தகவல் வெளியாச்சு. அதை தொடர்ந்து இப்போ அந்த படத்தினுடைய நடிகர்கள் எல்லாரும் ஒரு வேன்ல வந்துகிட்டு இருந்தப்போ அந்த வேன் ஆக்சிடென்ட் ஆச்சு. அதுல முக்கியமான கதாபாத்திரத்துல நடிக்கக்கூடிய ஒரு நடிகர் வந்து இறந்து போயிருக்காரு அப்படிங்கிற தகவலும் வெளியாயிருக்கு. இந்த காந்தாரா அப்படிங்கிறது மலைவாழ் மக்களின் தெய்வமான பஞ்சுருளி பத்தின கதையா தான் இருக்கு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஒருவேளை இதனாலதான் வந்து இப்படியான மரணங்கள்லாம் நிகழுதோ அப்படின்னு சொல்லி படக்குழு மொத்தமும் அரண்டு போயிருக்காங்களாமா. அப்படியே உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. டாடா, பாய்.
ஒவ்வொரு மாதமும் ஒரு கோடிக்கும் அதிகமான பார்வையாளர்களை சென்று சேரும் pesu tamizha pesu சேனலில் உங்கள் நிறுவனத்தை விளம்பரப்படுத்த வேண்டுமா? திரையில் தெரியும் எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.
கருப்போடு அணிஞ்சிட்டு காலபைரவர் வழிபாடு அதை தொடர்ந்து அவங்க செய்து வர அவங்களுக்கு இந்த தோஷம் அடிபட்டு போகும்.
அந்த பேர் பவர்ஃபுல்லாக இருந்தாக்கா இவங்க பவர்ஃபுல்லாக இருப்பாங்க. அந்த பேர் ஒரு பவர் லெஸ்ஸாக இருந்தால் இவங்க பவர்லெஸ் ஆயிடுவாங்க.
பைரைட்டுங்கிறது ஒரு நல்ல சக்தி வாய்ந்த கல். இந்த கல்லை நம்ம பயன்படுத்தும் போது நமக்கு பணம் வரும்.
இந்த வடக்கு பகுதியும் கிழக்கு பகுதியும் ஒரு தொழில் நிறுவனத்திற்கு தவறாக அமைந்தால் மிகப்பெரிய அளவில் கடனை கொடுக்கும்.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.